வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, திருவண்ணாமலை தலத்தில் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றக்கூடிய இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் எந்த மாதிரி தீபம் ஏற்றினா வீட்டில் செல்வம் நிலைக்கும், அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் தீபம் ஏற்றுவதால் என்ன மாதிரியான வழிபாடு முறைகளை மேற்கொள்ளணும், தீபம் ஏற்றுவதற்கு முன்னாடி வீட்டை நம்ம எப்படி சுத்தம் செய்து வைத்துக்கொள்ளணும் தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக். தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான தீர்வினை பெறுவதற்கு வீடியோவில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். விளக்கு ஏற்றுவது மங்களத்தின் அடையாளமாக இருக்குதுங்க. எங்கெல்லாம் தீபம் எரியுதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இறைவன் க நிச்சயம் அந்த மகாலட்சுமியுடைய அருள் எடுக்கும்னு சொல்லுவாங்க. கார்த்திகை தீப திருநாளில் வீட்டில் எந்த உலோகத்தாலான தீபத்தை ஏற்றி வழிபட்டா உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் என்பதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இறை வழிபாட்டில் ஒரு முன்னதமான ஒரு வழிபாடுனா அது தீப வழிபாடு மட்டும்தாங்க. சாதாரணமாக இறைவனை வழிபட்டு மந்திர ஜபம் செய்வதை விட நீங்கள் விளக்கேற்றி வைத்துட்டு வழிபட்டீங்கன்னா அதிக மடங்கு உங்களுக்கு பலன் உண்டு. தீபம் ஏற்றி வழிபடுவது இறைவனுடைய அருளை பெற்றுத்தருங்க. இதே அறையின் இருளை மட்டும் இல்லைங்க, மனதில் இருக்கக்கூடிய இருளை நீக்கக்கூடிய ஆற்றல் இந்த தீபத்துக்கு இருக்கு. நீங்க மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவனோடு ஒன்றாக செய்வதாங்க இந்த தீப வழிபாடு. மண் விளக்கு முதல் தங்க விளக்கு வரை பல வகையான விளக்குகள் இருக்கு. நீங்க விளக்குகளை பயன்படுத்தும் போது அதுல ஊற்றக்கூடிய நெய் இல்லைன்னா எண்ணெயின் வகை பொறுத்து, ஏற்றக்கூடிய நேரம், திசை, பயன்படுத்தக்கூடிய திரின்னு அதன் நிறத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடுது. எந்த மாதிரியான விளக்கு ஏற்றி வழிபட்டா என்ன மாதிரியான பலன் கிடைக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இந்த கார்த்திகை தீப நாளில் வீடுகளில் மண் அகலாலான விளக்குகளை பயன்படுத்தி தான் தீபம் ஏற்றுவது வழக்கத்தில் வச்சுருக்கோம். ஆனால் இது தவிர மற்ற உலோகங்களால் ஆன விளக்குகளை ஏற்றுவதும் அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் தினமும் அதிகாலையிலும் மாலை நேரத்திலும் வீட்டு வாசலில் அகல் விளக்கு ஏற்றி வைத்தா சகல சம்பத்துக்கும் வீட்டில் நிறைந்திருக்கும். துன்பங்கள் படிப்படியாக குறைய தொடங்குங்க. துஷ்ட சக்திகள் வீட்டில் அண்டாது. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெண்கல விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிரந்தர வருமானத்தை உண்டாக்கும். வீட்டில் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமான சூழ்நிலையும் உருவாக்குங்க. வீட்டில் யாருக்காவது அடிக்கடி நோய் ஏற்பட்டால் அவங்க ஆரோக்கியம் பெற வெண்கல விளக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்க, நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் பஞ்சலோக விளக்கு ஏற்றி வைத்து வழிபட்டா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெய்வங்களுடைய அருளை பெற்று தருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கந்திஷ்டி பிரச்சனைகளை நீக்கிடும். தொழிலும் வேலையிலும் சிறப்பான முன்னேற்றம் அடைய இந்த பஞ்சலோக விளக்கை ஏற்றி வைத்து வழிபடுங்க. இரும்பு விளக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான வீடுகளை நீங்கள் பயன்படுத்த மாட்டீங்க. சனி தோஷ காலங்களை ஏழரை சனி நடக்கக்கூடியவங்க இரும்பு விளக்கை சுயற்றி வைத்து வழிபட்டீங்கன்னா சனியின் தாக்கம் குறையும். குடும்பத்தில் நீடித்திருக்கக்கூடிய வறுமை விரட்டிடும். தீர்க்க முடியாத சிக்கலுக்கு இரும்பு விளக்கு உங்களுக்கு சிறப்பான பலனை தருங்க.
வீட்டில் மங்களகரமான வெள்ளி விளக்கு ஏற்றி வழிபட்டா மகாலட்சுமி விஷ்ணுவின் வாசம் செய்வதாக சொல்வாங்க இந்த விளக்குல. இதனால வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிரந்தரமாக தங்குவது மட்டும் இல்லைங்க, வீட்டில் பணப்புழக்கமும் அதிகரிக்கும். நிம்மதியான வாழ்வுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளி விளக்கு வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. நீங்கள் குத்து விளக்குல மயில், அன்னப்பச்சி, வேல் வடிவில் விளக்குகள் இருந்தால் அதிலும் வீட்டில் ஏற்றி வைத்து வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் லட்சுமி கடாட்சம் எப்போதுமே நிறைந்திருக்குங்க. கார்த்திகை மாதத்தில் நீங்கள் கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நேரத்தில் எப்படி திரி ஏற்றி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. புதிய மஞ்சள் துணி திரி போட்டு விளக்கேற்றினா செய்வினை தீய சக்திகள் தொந்தரவு எதுவும் ஏற்படாது. தீபத்தை பூவின் காம்பினால் அணைத்திடுங்க, வாயினால் ஊதாதீங்க. விளக்கில் நீங்கள் எண்ணெய் விட்டு எத்தனை திரிகளை போட்டிருந்தாலும் அத்தனையும் ஏற்றிடணும். குறைந்தபட்சம் இரண்டு திரிகளாவது நீங்கள் ஏ வைத்து தாங்க திரி ஏற்றி வழிபடணும். நெய்வேத்தியங்கள் நெய்வேத்தியம் செய்யும் வாழை இலையின் பக்கத்தில் விளக்கேற்றுவது ரொம்ப நல்லது. ஊதுபத்திகளை பூஜைக்கு வைத்த வாழைப்பழங்கள் மேலே குத்தி ஏற்றுவது நல்லதில்லை. ஊதுபத்திகளுக்குன்னு உரிய ஸ்டாண்டை பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா சிறிய பாத்திரத்தில் அரிசியை நிரப்பி அதில் ஊதுபத்தியை குத்தி வைத்து நீங்கள் வழிபடலாம். கற்பூரம் ஏற்றும் போது தட்டில் சிறிதளவு திருநீரை வைத்து அதன் மேலே கற்பூரத்தை ஏற்றிடுங்க. திருநீர் இல்லைன்னா வாழை இலையில வெற்றிலையை வைத்து கூட நீங்கள் பூஜை அறையில் கற்பூரம் தீபம் ஏற்றி வழிபடலாம். பூஜையை தொடங்க முன்னாடியே நீங்கள் வீட்டில் சுமங்கலி குத்து விளக்கை ஏற்றிட்டு வணங்கிய பிறகுதான் பூஜை செய்தால் நிச்சயம் பலன் உண்டு. சுப காரியங்கள் வீட்டில் நடைபெறக்கூடிய நேரத்தில் விளக்கு பூஜை செய்து வழிபட்டிங்கன்னா நற்பலனை தருங்க. விளக்கு பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் குத்து விளக்கிற்கு முன்னாடி சிறிய மஞ்சள் தூளால் சிறிது விநாயகர் சிலையை செய்து குங்குமம் விட்டு அவரை வணங்கிய பிறகு நீங்கள் வழிபாடுகளை செய்யலாம். தீபம் ஏற்ற தூய்மையான புதிய அகல் விளக்கை பயன்படுத்திடுங்க. ஏற்றிய பழைய அகல் விளக்கை தீபம் கோவில்களை மறுபடியும் ஏற்றிடாதீங்க. அதே போல் அகல் விளக்குல நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பின்பு ஐந்து நூல் கொண்ட நூல் திரி போட்டு திரி நுனியில சிறிது கற்பூரம் வைத்த பிறகு விளக்கு ஏற்றி வழிபடலாம். பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே தினமும் மாலையில வீடுகளில் ஆலயங்களும் சரிங்க விளக்கேற்றி வழிபடுவதும் அக்னியின் வாயிலாக ஆண்டவனுக்கு அவிர்ப்பாகம் செய்வதும் சிறப்பான பலனை தரும். தினமும் விளக்கேற்ற இயலாதவங்க துவாதசி, சதுர்த்தி, பௌர்ணமி போன்ற மூன்று தினங்களையாவது கண்டிப்பாக நீங்க தீபம் ஏற்றி வழிபடுங்க. தீபம் ஏற்றுவதற்கு உகந்த நேரமாக சொல்லக்கூடியது அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம் நான்கு மணி முதல் ஆறு மணி வரையும். அதே போல மாலை நேரம் பார்த்தீங்கன்னா ஆறு முதல் ஏழு மணி வரை நேரம் நல்ல நேரமாக அமைந்திருக்கு. ஒவ்வொருவரும் வீட்டில் மாலை நேரத்தில் தீப திருநாளையொட்டி மாலையில விளக்கேற்றி வழிபடுவீங்க. விளக்கை ஏற்றும் போது வீட்டில் எத்தனை விளக்கு ஏற்றணும் எப்போதுமே ஒரு விதமான சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகத்திற்கு தெளிவான பதிவை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். சிலர் குறிப்பிட்ட எண்ணிக்கையில தான் விளக்கு ஏற்றுவீங்க. அந்த வகையில் வீட்டு முற்றத்தில் நான்கு விளக்கு, சமையல் கூடத்தில் ஒரு விளக்கு, நடையில இரண்டு விளக்கு, பின்கட்டில் நாலு விளக்கு, திண்ணையில நான்கு, மாட குழியில இரண்டு, சாமி படத்துக்கு கீழே இரண்டு, வெளியே யம தீபம் ஒன்றுன்னு, திருக்கோல இடத்துல ஐந்துன்னு மொத்தம் இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றி வழிபடுவீங்க. இந்த இருபத்தி ஏழு விளக்குகள் நட்சத்திரங்களை குறிக்கும் விதத்தில் அமைந்திருக்குங்க. கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் விரதத்தை பரணி நட்சத்திர நாளை துவங்கி பரணி நட்சத்திரத்தன்று ஒரு வேளை மட்டும் உணவு உட்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய சிவன் இல்லைனா முருகன் கோவிலுக்கு சென்று விரதத்தை தொடங்கலாம். இரவுல பால் பழங்களை எடுத்துக்கோங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை திருநாளில் அதிகாலை எழுந்து குளித்துட்டு பூஜையை போது முருகன் துதிகளை இல்லைன்னா நமச்சிவாயனுடைய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி ஜபித்திடுங்க. மாலை நேரத்தில் திருவண்ணாமலை தலத்தில் தீபம் ஏற்றிய உடனே கடவுளை மனமுருக வேண்டிக் கொண்டு சிறிது பழச்சாறு அருந்தி விரதத்தை நீங்கள் முடித்துக்கலாம். ஆனால் இந்த நாளில் அரிசி உணவு உண்ணக்கூடாது. பால், ஜவ்வரிசி கஞ்சி, பைத்தம்பருப்பு கஞ்சி போன்றவற்றை கூட உண்ணலாம். நீங்கள் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தீப திருநாளன்று மாலை நேரத்தில் ஐந்து முப்பது நிமிடத்துக்கு மேலே வீட்டில் விளக்கேற்றி வழிபடலாங்க. வாசனையுள்ள மலர்களை கொடுத்து இறைவனுக்கு சமர்ப்பித்து வழிபடுங்க. கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு முன்னாடி நாளே பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையும் வீட்டையும் சுத்தம் செய்து வைத்திடுங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பூஜைக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் முன்னதாக வாங்கி வைத்துட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நேரத்தில் அதிகாலை எழுந்து வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றிட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தரும். கார்த்திகை தீப திருநாளில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கிரிவலம் சென்றாலும் அவங்களுடைய இருபத்தி ஒரு தலைமுறையினுடைய பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் எப்படி விளக்கேற்றி வழிபடலான்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளை எளிய வழிபாட்டினை செய்தால் போதும், அதற்கான பலன் இரட்டிப்பாக கிடைக்குங்க. இந்த நாள் முழுவதும் சிவபெருமானை மட்டும் மனதில் நிறுத்தி கொண்டு சிவனுடைய நாமங்களை உச்சரித்து வழிபடலாம். அதனால மொத்தமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்றி வழிபடணும். ஒரே ஒரு தீபமானது நெய் தீபமாக இருக்கட்டுங்க. இது தவிர வீட்டில் துளசி மாடத்திற்கு முன்பாக பூஜை அறையிலோ சிவபெருமான் படத்திற்கு முன்னாடி ஐந்து விளக்குகளை பார்த்தீங்கன்னா வழிபடணும். இதில் முதல்ல ஆறு வெற்றிலைகளை நான்கு சிறிய அகல் விளக்குகளோ ஒரு பெரிய அகல் விளக்கு எடுத்துட்டு அவை அனைத்திலுமே மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சிடுங்க. பிறகு ஐந்து வெற்றிலைகள் இல்லாத காம்பினை கிள்ளிட்டு அவற்றின் மீது ஐந்து அகல் விளக்குகளை வைத்திடுங்க. பெரிய அகல் விளக்கு மத்தியிலும் மற்ற நான்கு சிறிய அகல் விளக்குகளை நான்கு புறமும் படி வச்சுட்டு ஐந்து விளக்குகளை முன்பாக ஆறாவது வெற்றிலையை வைத்து மஞ்சள் பிள்ளையார் பிடித்துட்டு அதற்கு குங்குமம் தொட்டு வைத்து அருகம்புல் பூ வைத்துட்டு தீபம் ஏற்றி வழிபடுங்க. இந்த நாளை பார்த்தீங்கன்னா ஐந்து விளக்குகளை இருக்கும் திரிகளும் முற்றிலுமாக எரிந்து முடிந்த பிறகு மாவிளக்கு மஞ்சளை ஓடும் தண்ணீர்ல கரைத்திடுங்க. நெல்லிக்காயை பிரசாதமாக எடுத்துக்கலாம். விளக்கு ஏற்றுவதற்கு பயன்படுத்திய இலைகளை தண்ணீர்ல விட்டுடுங்க. இதனால வீட்டில் அனைத்து செல்வங்களும் பெருகுவதோடு இல்லத்துல செல்வங்களையும் இழந்த செல்வங்களையும் மீண்டும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. சிவபெருமானுடைய அருள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த முன்னூத்தி அறுபத்தைந்து திரி போட்டு விளக்கு ஏற்றுவதால அனைத்து விதமான தோஷங்களை நீங்கி அதோடு மகிழ்ச்சியும் வளமான வாழ்க்கையும் அடுத்து வருகின்ற நாட்கள்ல உங்களுக்கு நிச்சயம் அமையும். இந்த திருக்கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நேரத்துல அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று பார்த்தீங்கன்னா சிவனுக்கு நடத்தக்கூடிய அபிஷேக பொருட்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தருவது சிவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று தருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓம் நமச்சிவாய போற்றி என்னும் பதிவையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.